Sivamoon one four three சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, சூப்பர் வில்லேஜ் திருவிழா நாடகம். நாரதரை கலாய்க்கும் நக்கல் நையாண்டியுடன் கலகலப்பான இந்த நாடகத்தை பார்த்து மகிழுங்கள்.
தான் தேத்தின்னு வரும் முட்டுறதுக்கு.
ஏண்டா
சரி, அப்புறம் அப்பா எப்படிங்கிறாரு,
நல்லா இருக்காங்கடா, குறை என்பதே கிடையாது.
அம்மா எப்படிங்கிறாங்க?
தாயும் நலமோடு இருக்காங்கடா.
நம்ம ஊர்ல திருவிழா செய்ய உங்க அப்பா மீன் தரலாம்,
அட பாவி, என்னுடைய தந்தை மீன் விற்கிற பிரம்மனா?
மீன் விற்கிற
டேய், தவறான பாதையில் இருக்கின்றாய். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையடா. இந்த உலகத்திலே ஆத்தக்கோடி மக்களை எல்லாம் படைத்தது எங்க அப்பாடா பையா.
இவ்வளவு பேரை படிச்சது உங்க அப்பனா?
ஆமாண்டா
டேய் தம்பி, லைட் வச்சிரு தம்பி, கம்முன்னு டே. நேத்து மாத்தூர்ல இதே மாதிரி தான் பேசியிருந்தாங்க சொல்லிட்டு பெரிய பையன் கூட பார்க்காத ஓடி போய் குஞ்ச கழிச்சிட்டாரு அவரு. கம்முன்னு இருங்கடா டே. அந்த பல்ல தீட்டின்னு இருப்பான் பாரு, சும்மா சொல்ல பல்ல யாரு பேசுறாலும் தீட்டினே இருப்பான் பல்ல, ஜாகிரதையா இருங்க. ஓன்னா கம்முன்னு இருந்தா ஓணுன்னு அர்த்தம், வானானா பேசினே இருங்க, காலியாடி போகுது. ஐயா, அந்த எந்த பிரமா இவ்வளவு பேர் என் படிச்சது உங்க அப்பனா?
ஆமாண்டா. ஆத்தக்கோடி இந்த மக்களை எல்லாம் படைத்தது எங்க அப்பா தான்டா பையா.
கொட்டா விளக்குறவங்க
அவர்களையும் படைத்தது எங்க அப்பா தான்டா.
பெட்டிக்கார மிருதங்காரு
அவர்களையும் படைத்த எனது தந்தையே. அங்கெல்லாம் ஏண்டா போகணும்? குறிப்பாக சொல்ல போறான், இந்த உலகத்திலே உன்னையும் படைத்தது எனக்கு தந்தைடா பையா.
உன்னை தாள் விட்டுடும்.
ஏண்டா நல்லதா இருக்கிற?
நான் உங்க அப்பதான் சாமர்த்திக்காரன், நாங்க எங்க அப்பனா என்ன ஆளு?
டேய்
ஓ, என்ன படைக்கிற வரைக்கும் எங்க அப்பா நான் வெங்காயம் வெட்டி நான் ஒப்பேன்.
டேய் டேய், தவறான பாதையில் இருக்காது.
ஏ ஏ
எப்படி தெரியுமா? இந்த உலகத்திலே மும்மூர்த்தி தேவர்கள் இருக்கிறார்கள்.
ஆமா.
ஆத்தல், அழித்தல், காத்தல் சொல்லக்கூடிய முத்தொழிலே எனது தந்தை சிருஷ்டிக்கும் கர்த்தா, படைக்கும் கர்த்தா பிரம்மதேவன்.
ஏ ஓ, பிரம்மதேவம் புள்ளிங்களா?
ஆமாண்டா
சாரி சாமி, ஏதோ தெரியாம சொல்லிட்டேன் சாமி.
ஆமாண்டா.
நான் யார் தெரிகிறதா? ஆ, அது உங்க பேர் சொல்லியே இப்போ தெரியுதுங்க, நல்லா தெரியும்.
ஏய், நான் யாருன்னு கேட்கல நீ இன்னும். நான் நாரதன். தெரிந்து கொண்டாயா? ஆமாம். நீ யார்?
ஏங்க இந்த குழால தண்ணி பிடிக்க சொல்ல?
ஆமாண்டா. எந்த குளம்?
இவங்கடா இந்த உயிரெல்லாம் படைக்கிறாங்கல்ல பிரம்மதேவன், இவங்க அப்பா தான்.
ஆ ஆமா, அவங்க அப்பா சொன்னாரு. ஆ ஓஹோ, வாய முடுறான்.
அது மட்டும் இல்லை, ஐ ஐ எங்கே போன சனின்னு ஏறி வச்சு இறக்குற நீ பண்ணி, எங்கே போன சனின்னு ஏறி வச்சு இறக்கிறடா.
என்னதா இப்போ என் மேல போற சனினா ஏணி கொடுத்து இறக்கி அவன் வீட்டுக்கு கூட்டாரான்.
ஆமா, இப்ப மாட்ட போற பாரு நீ. அவர் யார் அவரு?
பாப்பமே சூத்தம் போடுறான்.
நீ அனாவசியமா பேசுறேடா. ஐ ஐயா ஐயா, அவங்க அம்மா யார் தெரியுமாடா?
என்ன அவங்க அம்மா யாரு?
நீ இவ்வளோ திறமையா அறிவா பேசுற மேடையில், அதுக்கு மூல காரணம் என்ன?
யாரு?
அறிவு, கல்வி.
ஆ
அந்த கல்விக்கு அதிபதி அவங்க அம்மா தான், கலைவாணி. அவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்தவர் இவரு சாதாரண ஆள் அவரு? டேய், இவர் மட்டும் சாதாரண ஆள் கிடையாதா?
ஆ
பெரிய படிப்பாளி. இவர் உலகத்தில் படிக்காத படிப்பே கிடையாது, எல்லா படிப்பும் படிச்சிட்டார்.
எல்லா படிப்பும் படிச்சிட்டாரு. எல்கேஜி யூகேஜி
ஆட எல்கேஜி ஆரம்பத்தில் தான் அது படிக்கணும், அதெல்லாம் தாண்டி படிச்சு வர்றா.
ஓஹோ,
அவரை போய் நீ என்ன பண்ணுவ?
சூத்தார் திருவன்.
ஏன் ஒரு கையை ஓடி ஒரு காலை ஓடி இல்லை ஒரு மொட்டை அடிச்சு விடு.
ஏங்க இவர் தானே சொன்னீங்க முக்காலத்தை உணர்ந்து சொன்னீங்களா?
ஆ ஆமாம்.
முக்காலம் தெரியுமா அவருக்கு?
ஐயோ, சென்ற காலம், நடந்துக்கிற காலம், நடக்க போகிற காலம் உணர்ந்தவர் அவர்.
மூணு காலத்தை உணர்ந்து சொல்லுவார். அப்ப சென்ற காலத்தை விடு, நடக்கிற காலத்தை கூட விடு.
ம்
என்னமோ நடக்க போகுது இந்த வருஷம்.
ம்
வருங்காலத்தை பத்தி தெரியல அவருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக தெரியும்டா.
யோ, வாயை திறக்காத உண்டு இல்லைன்னு சொல்லிடணும். மறுபடியும் லாக்டவுன் போடுவாங்களா போட மாட்டாங்களா? ஓ, என்ன உதற, ஒண்ணு இல்லைன்னு இல்லை இருக்குன்னு இப்படி காட்டு. சாஞ்சி உக்காந்து திமிரா அடங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
அவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு, இருக்குன்னு சொன்னா கத்தி எடுத்து விட்டுருப்போம் நான் வாயில.
ஒரு விஷயம் தெரியுமாடா?
என்ன
சனி பிடிச்ச கொக்கு கெளுத்தி மீனை முழுங்குச்சான்.
சளி மூச்ச கொக்கு யாரு?
இப்போ தெரியும் பாரு, யார் சனி பிடிச்ச கொக்கு, யார் கெளுத்தி மீனுன்னு. அவர் என்ன பண்ணுவ?
சூத்தார் திருவன்
ஏன்டா ஒரு கையை ஓடி ஒரு காலை ஓடி மொட்டை அடிச்சு விட்றா, ஏன் அது மாதிரி பண்ணுற?
கையை காலை உடச்சிட்டு விட்டுட்டு போனோன்னு வச்சுக்க, ஆட்டமாரெல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க.
ம் ம் ம்
நாமளும் வண்டி எத்தனை வேணும் எத்தனை வீட்டுக்கு போயிடுவோம்.
ம்
ஏதாவது நம்பு போந்து சூடு ஏறி வெடிக்குதோ.
அது ஒரு ஆள் கொத்தே.
காலையில தான் இது நாட்டாமக்கா இருக்கு. இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து கொடுங்கன்னு கேட்கறேன் நாடகத்துக்கு. இல்லைங்க ஒரு இருபது வீடு தாங்க. இவ்வளோ பணத்தை போட்டு கறி ஆக்கணுங்க இவ்வளவு நேரம் போய் வெட்டோம்.
ம்
நாடகம் முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். கையை காலை உடச்சுட்டு இங்கேயே ஈத்து கிடப்பான் ஆளு.
ஆமாம். ஆ ம்
நாடகம்காரன் கேட்பாங்க, ஏம்பா இதை மாதிரி நாடகம் முடிஞ்சு போச்சு வீட்டுக்கு போக வேண்டியதானே. இவர் என்ன பண்ணாரு, கை காலை காட்டி கம்பெனி ஓனர் என் கை காலை உடச்சிட்டான், ஏன்னா ஆஸ்பத்திரி செலவுக்கு பஞ்சாயத்து பண்ணி என்ன அஞ்சு பத்தை வாங்கி கொடுங்க பஞ்சாயத்து வச்சிருவாங்க கை காலை காட்டி.
ம் ம் ம்
ஆனா சூத்தார்த்துட்டா நாடகம் வர மாதிரி சூத்தியா காட்டுவான். அதுவும் சூத்தார்த்தா கேஸ் கிடையாது வேற.
ஓ,
வாய முறா, வாயை தரக்கூடாது. ஏங்க உக்கார வச்சிட்டான்.
டேய், அவர் உனக்கு யாருன்னு முதல்ல தெரியுமா அவனுக்கு?
உனக்கு விருந்தாளியா இருக்கலாம், குருவா இருக்கலாம், நீ சொன்ன வேலையை நான் செய்ய உட்கார மாட்டான் அவரு.
டேய், உன்னிடத்தில் நான் என்ன தெரிவித்தேன், நீ எப்படி அவர் அழைத்து வந்தார்?
முதல்ல மரியாதையா வாங்கன்னு சொன்னீங்க, மரியாதையா வாங்கன்னு, மரியாதையா வாயான்னு, மரியாதையா வாடான்னு.
ஆமா, சரி,
மொத்த வர மாட்டான்.
ஐ ஐயோ ஐயோ ஐயோ.
வேண்டாம். ஆரம்பத்துல மரியாதையா வாங்க என்ன சொன்ன வார்த்தையை பத்து வார்த்தையா இருந்தாலும் அது பத்தி தான் கூப்பிடணும். வேண்டாம், மரியாதையா வாங்க, மரியாதையா வாயா, மரியாதையா வாடான்ற ஒரு வார்த்தை.
நூத்தி ஒரு வாட்டி கூடுவாங்க இவரா ஐயப்ப சாமி இவரு நூத்தி ஒரு வாட்டி சொல்ல.
ஏய், அவருக்கு கோபம் இருந்தா சாபத்தை கொடுத்து வர்றான்.
சாப்பாடு போடுவாரா? என்ன சாப்பாடு போடு?
இன்னொரு வாட்டி சாப்பிட்டு ஒரு
டேய், அவருடைய குடும்ப பேக்ரவுண்ட் தெரியுமாடா உனக்கு?
அவர் பேக்ரவுண்டா?
ஆ.
ஆமா, பெருசா தாங்குது.
நான் யாரோடு அறியாமல் விகடமான வார்த்தையை பேசுகின்றான். எப்போது முனிவர் என்று பாராமல் இப்படி பேசினாயோ இத்தனை பேரை உபயோக போய்க்கிறது.
போ.
ஹரி ஓம் நமோ.
ஓய்வு வர வேலை இப்படியே இருந்தா என்ன போடுங்க. ப. ஆ, அப்பா தாத்தா யா.
இதுபோல் இன்னும் அரிய வீடியோக்களை உங்களுக்காக வழங்குவதில் ஆர்வமுடன் இருக்கும் உங்கள் Siva M one four three சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ண மறந்துடாதீங்க. Thank you viewers.